கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் இப்பொழுது கேட்கப் போகின்ற பாடல் இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமும் என்ற பாடலை இங்கே இப்பொழுது கேட்க போறீங்க. இந்த பாடலை எழுதி ராகம் அமைத்தவர் ரெவரண்ட் CP Gnanamani அவர்கள். அதே பாடலை அவர்களுடைய வம்சாவளியில் வந்த 7வது தலைமுறையை சார்ந்த அன்பு சகோதரி ஐடா அவர்கள் அந்த பாடலை உங்களுக்காக பாடுகிறார்கள். பாடலை கேளுங்கள்.
இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமும். இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமும். இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமும். காசினி இல்லதனக்கிணையில்லையே, விசுவாசித்தவர்களுக்கு குறையில்லையே. காசினி இல்லதனக்கிணையில்லையே, விசுவாசித்தவர்களுக்கு குறையில்லையே. இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமும். தரையில் மெத்த அதிசய நாமம், அதை நித்தமும் தொழுபவர்க்கு ஜெய நாமம். இத்தரையில் மெத்த அதிசய நாமம், அதை நித்தமும் தொழுபவர்க்கு ஜெய நாமம். இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமும். இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமும்.